Hello, hi.
Hey, hi Jessie. Welcome.
I know you naughty.
Hey, hi darling.
Hi, How's the party going?
So you made it, Just started with two pegs.
Oh.
James, look who's here.
Hey, Jessie. You look stunning.
Okay, come, let's drink.
Your drink, sir. Hey, what?
Hey, Adira.
Cheer up, Ilango. Come on, have a drink.
Hi sir. Sir, யார் தெரியும்ல? இவர்தான் Jessie husband.
Hi, Manoj.
Oh yeah. Sir, posting தெரியும்ல?
சார், நான் ஒரு வேலையும் பார்க்கல, சும்மா தான் இருக்கேன்.
ஹவுஸ் ஹஸ்பண்டா இருக்கீங்களா சார்?
சார், ஹவுஸ் ஹஸ்பண்ட்னா என்ன மாதிரி வேலை இருக்கும்? சமைக்கிறது, குழந்தைய பார்த்துக்கிறது, துணி துவைக்கிறது, முறவாசல்.
சார், ஒரு சின்ன டவுட். சில சமயம் வீட்டுக்கு போகும்போது என் ஒய்ஃபுக்கு நான் மல்லிகைப்பூ வாங்கிட்டு போவேன். ஜெஸ்ஸி உங்களுக்கு அப்படி என்ன சார் வாங்கிட்டு வருவாங்க?
ஹெம்பெக்.
நான் ஊரா சார். உங்கள் டபுள் மீனிக்கெல்லாம் எனக்கு அர்த்தம் தெரியாது. ராஜபாளையம் பக்கத்தில் சேத்தூர் கரட்டு மண், ஏர் பிடிக்கிறது வரப்பு வெட்டுறதுன்னு கஷ்டப்பட்டு வளர்ந்த உடம்பு. ஆனால் முரட்டு உடம்பு. நல்லா பார்ட்டியில் குடிச்சிட்டு சிக்கன் மட்டன் தின்னுபிட்டு ஒயிட் ரைஸ் இருக்கா ரசம் இருக்கான்னு தேடி அலைவீங்களே காலையில் கழியும் போது நல்லா கழியணுன்றதுக்காக. அந்த வெள்ளை அரிசியை உருவாக்குற ஜாதி நாங்கள். எப்போ நீங்களாம் எங்கள் ஊருக்குள்ளே கால் எடுத்து வச்சிங்களோ அப்போவே நாங்கள் ஊரை விட்டு வெளியேற வேண்டியதாகி போச்சு. பொம்பளைங்க உடம்புல புதையில தேடுறவங்களுக்கெல்லாம் புடவை துவைக்கிறது தப்பாக தான் சார் தெரியும். ரொம்ப கோவமாக இருக்கேன், ஆனால் அடக்கி வச்சுருக்கேன்.
உண்மையிலே பெரிய விஷயம் சார். இப்படி வாழ்றதுக்குள்ள ஒரு அர்த்தம் இருக்கு தெரியுமா? It's a kind of passion.
ஆமா ஆமா, it's a kind of passion.
ஆமா, உன்னோட குட்டி சாப்பிடலையா?
இங்க தான் எங்கேயாவது விளையாடிட்டு இருப்பாங்க.
எங்க?
அங்கிள், இதுல எது ஹி எது ஷி?
இரு பாப்பா, நானே கூட்டிட்டு போறேன்.
இல்ல அங்கிள், நீங்க சொல்லுங்க, நானே போய்க்கிறேன்.
இருமா, நானே கூட்டிட்டு போறேன்.
உங்க அப்பா சூப்பரா ஐஸ்கிரீம் செய்வாரு, செம்ம டேஸ்டா இருக்கும்.
என்னடா? ஏய் ஆதி, என்னாச்சுமா?
Bad touch.
யாரு? டேய்,
யாரு?
இதுக்குன்னே வருவீங்களாடா? நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்லி கொடுத்தாண்டா வளர்த்துருக்கேன். நல்லா கண்ட இடத்துல கை வைப்பா நீ. குழந்தடா.
இளங்கோ.
என்ன?
அப்பா.
Jessie, wait. Jess.
நீ அங்க ரியாக்ட் பண்ணிருக்க கூடாது, என்கிட்ட சொல்லியிருக்கணும். இப்ப என்னாச்சு? நம்ம பொண்ணுகிட்ட ஒருத்தன் மிஸ்பிஹேவ் பண்ணான்னு எல்லாருக்கும் எக்ஸ்போஸ் ஆனதை தவிர ஒன்றும் நடக்கல. உனக்கு எங்க எப்படி பிஹேவ் பண்றதுன்னு தெரியல. நடந்து போனா 4 பேர் இடிக்கிற மாதிரி ஒரு நெருக்கடியான சொசைட்டில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுல இது சரி அது தப்புன்னு சொல்லிட்டு நீ கோவப்படுற மாதிரிலாம் என்னால கோவப்பட முடியாது. எனக்குன்னு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கு. ஒரு சில இடங்கள்ல நிதானமா தான் இருக்கணும். இந்த பொசிஷனுக்கு வரணும்னா அவ்வளோ உழைக்கணும். நாளைக்கு நீ பண்ணி வச்ச எல்லா தப்புக்கும் நான் தான் பதில் சொல்லணும். நான் இங்க பேசிட்டு இருக்கேன், நீ பண்ணதெல்லாம் சரிங்கிற மாதிரியே உட்காந்துட்டு இருக்க. நான் இங்க பேசிட்டு இருக்கேன். நீ வீட்டுக்குள்ளே இருந்து இருந்து பொம்பளைங்களோட பேசி பேசி உன் உலகம் சுருங்கிடுச்சு. நீ ஒரு கன்சர்வேட்டிவான பொம்பளை மனநிலைக்கு வந்துட்ட.
அந்த இடத்துல உன்னை அரைஞ்சு பல்ல உடைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் ஜெஸ்ஸி? பொம்பளை அடிக்கக்கூடாதுன்னு பேசாம இருந்தேன். பேசுவ. பார்த்துட்டு இருந்த வேலையை விட்டுட்டு உனக்கு வீட்டில் உட்காந்து சமைச்சு போட்டு தொண்டு ஊழியம் பண்றல்ல, நீ பேசுவ.
தொண்டு ஊழியமா?
சிரிக்காத ஜெஸ்ஸி, சிரிக்காத.
ஹலோ, ஏதோ நீ எனக்கு வாழ்க்கை கொடுத்த மாதிரி பேசுற. வீட்டு வாடகையில இருந்து மளிகை சாமான் வரைக்கும் ஏன் சம்பளம்? நீ உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்க. பெரிய வீடு, ஏசி ரூம்.
பெரிய வீடு ஏசி ரூம்ல எல்லாம் சந்தோஷம் இல்லை ஜெஸ்ஸி.
தூய்மையான அன்புலையும் எளிமையான வாழ்க்கையிலேருந்து அது இருக்கு.
தூய்மையான அன்பு எடுத்துட்டு அப்படியே போ. ஒரு நாள் உன்னை யாரும் மதிக்க மாட்டாங்க.
தப்பா பேசாத, தப்பா பேசாத ஜெசி. ஒரு நல்ல கணவன் மனைவி சண்டையோட தூங்கக்கூடாது, சண்டையோட எழுந்துக்க கூடாதுன்னு நினைக்கிறேன் நான். அதனால தான் இவ்வளோ பொறுமையா இருக்கேன். என்னோட பொறுமையை நீ இயலாமன்னு நினச்சிக்காத.
இங்க பாரு இளங்கோ, என்ன இந்த மாதிரி ஆர்குமெண்ட்டுக்கெல்லாம் இழுக்காத. நீ 20 வருஷம் உட்கார்ந்து சம்பாதிக்கிறத நான் 2 வருஷம் அசால்ட்டா சம்பாதிச்சிருக்கேன். என் குழந்தைங்க இப்ப எப்படி இருக்கணும், ஃபியூச்சர்ல எப்படி இருப்பாங்க நான் முடிவு பண்ணிருக்கேன். அப்படித்தான் இருப்பாங்க. வேணும்னா நீ அதுல வாழ்ந்துட்டு போ.
அப்படிலாம் என்னால் வாழ முடியாது. காசுக்காக மானத்தை விட்டுட்டு என்னால் வாழ முடியாது.
அப்ப போ, வெளியில போய் ஒரு நாள் வாழ்ந்து பார். சோத்துக்கு சிங்கி அடிப்ப. முடியலனா திரும்ப வந்துரு, மன்னிச்சு ஏத்துக்கிறேன்.
அப்பா, எனக்கு பயமா இருக்குப்பா. இப்போ எங்கப்பா போறோம்?
அப்பாவுக்கு ஒரு ஃப்ரெண்டு பணம் தரணும், அவரை பார்க்க போகிறோம்.
கொஞ்சமா நிறையவா?
50,000, 50000.
இந்த காசை வச்சு நம்ம என்னப்பா பண்ணலாம்?
நிறைய பண்ணலாம்டா. வீடை கண்டுபிடிக்கலாம், வேலையை கண்டுபிடிக்கலாம், செலவுக்கு வச்சுக்கலாம், ட்ரெஸ் வாங்கலாம்.
சூப்பர்ப்பா.
ம்.
இந்த காசு நம்ம கிட்ட இருந்தா நம்ம கடவுளை ஜெயிச்சிடலாம். ஆமா, வீடு வேலை எல்லாம் கடவுள் தானே வச்சு வச்சிருக்காரு.
ஆமாண்ணே.
அப்ப நம்ம அதை கண்டுபிடிச்சோம்னா கடவுளை அவுட் ஆக்கிடலாம்.
ம்.
அச்சோ, நீ எப்பவுமே கிஸ் கொடுத்தா எனக்கும் அகரனுக்கும் தானே கிஸ் கொடுப்ப.
ஏன்?
இப்ப பாவம்ல அகரன் முத்தத்தை மிஸ் பண்ணிட்டான். அப்பா, இதுல முத்தம் கொடு. இது அகரனுக்கு.
நேற்று மாதிரி என்னை இன்னைக்கும் வச்சு போட்டு போயிடுவேம்மா.
என்ன பண்றதுனே தெரியலடா.
அப்பா இல்லாமல் கஷ்டமாக இருக்குல்ல? எனக்கு அப்பா இல்லாமல் கஷ்டமாக இருக்கு.
குட்டு, ஃப்ரிட்ஜில் ஸ்நாக்ஸ் இருக்கு, ஓவனில் சாண்ட்விச் இருக்கு, எடுத்து சூடு பண்ணி சாப்பிடு. கை சுட்டுக்காத, 5 மினிட்ஸ் கழிச்சு சாப்பிடணும், ஓகேயா? அம்மாவுக்கு ஆஃபீஸில் மீட்டிங் இருக்கு, முடிச்சுட்டு வரும்போது உனக்கு மெக்டி வாங்கிட்டு வந்துடுறேன், சரியா? டிவி பார்க்குறதா இருந்தால் பாரு, பால்லாம் எடுத்து விளையாடி விண்டோ கிளாஸை உடச்சிடக்கூடாது. டைம் ஆச்சு. சைக்கிளிங் பண்ணுறதா இருந்தால் ஹால்குள்ளே பண்ணணும், பால்கனி டோர் ஓப்பன் பண்ணக்கூடாது. தூக்கம் வந்தால் சாப்பிட்டு தூங்கு, சேஃபாக இருக்கணும். அம்மா வந்துடுறேன், ஓகே? இங்கே பார், அம்மா யாரை நம்பியும் இல்லை, என் புள்ள நீயும் யாரை நம்பியும் இருக்கக்கூடாது, ஓகேயா? சரஸ்வதி அக்கா, ஒரு நிமிஷம் நில்லுங்களேன்.
ஆ ஆ சொல்லுமா.
என் வீட்டுக்கு வேலைக்கு வரீங்களா?
ஆ
பையனை பார்த்துக்கணும், சமையல் பண்ணணும், ரெண்டே பேர் தான், பெருசாக ஒன்றும் வேலையெல்லாம் இருக்காது.
மாதம் 5,000 கொடுத்துரு.
15,000மா?
ஆமாம்.
என்னம்மா நீ?
காசு பணம்லாம் ஜாஸ்தின்னு பார்க்காதம்மா. ஒரு போய் திருட்டு இருக்காது, வச்சது வச்ச இடத்துல இருக்கும். ஒரு 12,000 கூட சொல்லு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஏம்மா, உன்னைய நம்பி 4 வீட்டு வேலையை விட்டுட்டு தான் வரணும். வீட்டுக்காரர் திரும்பி வந்துட்டாருன்னு பாதியிலே என்னைய துரத்தி விட்டுறக்கூடாது, இப்பவே சொல்லிட்டேன்.
மாப்பிள்ள, இப்போ நான் எதுக்கு இங்கே வந்தேன்னா நீ எனக்கு தரணும்ல.
எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு மாப்பிள்ள.
அங்கிள் 50000.
ஆ அழகு குட்டி சொல்லி கொடுத்தே கூட்டு வந்திருப்ப போல இருக்கு.
இந்த அதி இந்த
நீ கேட்கறதுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன் மாப்பிள்ள, என்னால் மொத்தமாக கொடுக்க முடியாது. உன் அக்கௌண்ட் நம்பரை கொடுத்துட்டு போ, மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக செட்டில் பண்ணிடுறேன். ஆ இப்போதைக்கு இதை வச்சுக்க மாப்பிள்ள.
சரிடா.
இதுவே கடைக்கு போகிறப்ப கமிஷன் அடிச்சதான். உள்ள வை. எல்லா பொண்ணுங்களுக்குமே கணவனை மன்னிக்கிற மனசு இருக்குது. ஏன்னா எப்போவுமே பழக்கப்பட்ட அடிமைகளை இழக்க விரும்ப மாட்டாங்க. என்ன இருந்தாலும் அந்த பிள்ளைய கூட்டு வந்த தப்புடா. இப்போவும் ஒன்றும் கெட்டு போகல. உன் பொண்டாட்டிக்கிட்ட போய் பேசி சேர்ந்து வாழ்றதுக்கு வழியை பாரு.
ஏய், அதெல்லாம் சரி வராது
சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காத. நம்ம எத்தனை டாக்டர்கிட்ட கிளினிக்கில் மெடிக்கல் ஷாப்பில் போய் கை கட்டி நிற்கிறது இல்லை. அதே மாதிரி மனைவியும் ஒரு உயர் அதிகாரியை நினச்சிக்கடா. இந்தா நான்லாம் அப்படி தான் நினச்சி வாழ்ந்துட்டு இருக்கேன்.
மாப்பிள்ள. மகத்துவமாக வாழ்கிறத விட மானத்தோடு வாழ்கிறது தான்டா முக்கியம்.
சரி, உன் மானத்தை வச்சு நீ என்ன சாதிச்ச? இந்த பொம்பளை பிள்ளை தூக்கிட்டு ரோடு ரோடா சுற்றிட்டு இருக்க.
உன்னோட ஈகோவுக்கு அந்த பச்சை புள்ளைய பலியாக்கிறாத.
போடா. ஆளும் அவனும்.
டேய்
வாடா அதி வா.
டேய் மாப்பிள, மாப்பிள, நான் ப்ராக்டிக்கலா சொன்ன.
அதி படுத்துக்கிறியா?
தூக்கம் வரலப்பா.
ம்,
இன்னும் எவ்வளோ நேரம்ப்பா ஆகும்?
கொஞ்சம் தூரம் தான்டா. ம்
டேய், என்னைக்காவது அவன் அம்மா கிட்ட கொண்டு போய் விடுன்னு சொன்னா அந்த அவமானத்துல செத்து போயிடுவாடா. ஒரு டேர்ம் ஃபீஸ் கட்டுறதுக்குள்ள நாக்கு தள்ளிருண்டா. இங்க கடவுளோட காசுக்கு தான்டா மதிப்பு அதிகம்.
பா, ரொம்ப ஸ்மெல்லாக இருக்குப்பா.
ம்
வாமிட் வர மாதிரி இருக்குப்பா. இறங்கிடலாமா?
எந்திரி. ம் இந்தா
அப்பா, பொம்மைப்பா, பாருப்பா, என் பொம்மை கீழே விழுந்துருச்சுப்பா. I hate you, பா. பொம்மை
படுத்துக்கோ. ம் படுத்துக்கோ.
பொம்மை வேணும், பொம்மை வேணும்ப்பா.
ஏறா சர்ரா ரொம்ப வேற பண்ணி தரேன்டா அப்பா. ஆ சார். ஆ
ஓப்பன் டிக்கெட்டா? மாறி ஏறிட்டீங்களா?
ஆ
அடுத்த ஸ்டேஷன் வரும், அங்கே இறங்கிக்கிங்க. ம் தம்பி டிக்கெட். மேடம் டிக்கெட் எடுங்க. பாப்பா
சார், பாப்பா கொஞ்ச நேரம் தூங்கட்டும் சார்.
அப்போ நீ பொட்டி மாதிரி ஏறல, திட்டம் போட்டு தான் ஏறி இருக்க. உனக்கு போய் பாவம் பார்த்தேன் பாரு, என்ன சொல்லணும்?
சார் ஒரு அரை மணி நேரம் பாப்பா தூங்கட்டும், நான் போயிடுறேன் சார்.
நீ பேசாத, முதல்ல ரெண்டு பேரும் ஃபைன் கட்டு.
சார் நான் பாப்பாவுக்கு ஃபைன் கட்டிடுறேன் சார். நான் வெளியில் ஓரமாக இருந்துக்கிறேன் சார். நீங்கள் வாங்க சார், வெளியே வாங்க சார்.
கட்டு முதல்ல பணத்தை எடு, பணத்தை யோ, என்ன வயலன்ஸாக பிஹேவ் பண்ணுற?
சார் சார் வெளியே வாங்க சார், சத்தம் போடாதீங்க சார். சார் ப்ளீஸ் வாங்க சார்.
ஆ யோ, மொத்த காசே அடியா.
எவ்வளோ சார் ஃபைனு? Sir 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 என்ன சார் இது?
ஏறினது ஏசி கோச்சு, இதில் கணக்கு வேற.
சார் சார் மொத்தத்தையும் நீங்கள் எடுத்துக்கிட்டா எப்படி சார்?
நீ நல்லவனா இருந்தால் நானே நல்ல விதமாக நடந்திருப்பேன்.
சார் பாப்பாவுக்கு நான் ஃபைன் கட்டிடுறேன் சார்.
ஃபைன் கட்டணும்னா கட்டணும் தான்.
சார் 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 அதான் சார் இருக்கு.
சார் கொஞ்சம் வழி விடுங்க
சார் போங்க
என்ன விளையாடுறியா நீ?
சார்.
ஒரு டிக்கெட்
வணக்கம் சார்.
சார்.
வாங்கினா ஒரு டிக்கெட் ஃப்ரீன்னு இதுனா ஆடி தள்ளுபடியா?
என்னுடைய அதான் sir please sir. Sir sir வேற பணம் இல்லை சார்.
ரசீது தர வாங்கிக்க.
சார் ஃபைனுக்கு மட்டும் எடுத்துக்க சார்.
டேய் டேய் டேய், என்ன மேலே கை வைக்கிற?
சார் ஐயோ இல்லைங்க
யோ, நீட்டா மேலே கை வைக்கிற.
பணங்க சார், பணத்தை கொடுங்க சார், அவ்வளவுதான் சார் இருக்கு.
Call the police.
Sir.
என்னையா
சார், அவர் என் பணத்தை பிடிங்கிட்டாரு சார். என் பணத்தை தான் சார் திருப்பி வாங்கினேன். அவராக தான் சார் தடுமாறி விழுந்துட்டார். நான் தள்ளி எல்லாம் விடல சார். சார்
யோ, ராத்திரிலேருந்து சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்க. அவரே கீழே விழுந்துட்டு உன்னை குத்து சொன்னாரோ?
சார்
ஐயா வந்து விசாரிப்பாரு, அவர்கிட்ட சொல்லிக்க.
சார் பாப்பா பாவம் சார், தூங்கல சார். தூங்க வைக்க தான் சார் அங்கே போனேன், இல்லைன்னா போயிருக்கவே மாட்டேன் சார். நான் அப்படிப்பட்ட ஆள்லாம் இல்லை சார்.
என்னம்மா உங்களுக்குலாம் அறிவே இல்லையா? பிடிச்ச இடத்துல ஃபோன் பண்ண மாட்டீங்களா? ஸ்டேஷன் வரைக்குமே வரணும். இருங்க, நான் போய் பேசிட்டு வரேன்.
என்ன குமாரு, இதுகளை பார்க்கும் போதே தெரியும் நீ வருவேன்னு.
என்ன ஏட்டியா இதே வேலையா போச்சு. மாசத்துக்கு ஒரு தடவை தான் பிடிப்பேன்னு சொன்னீங்க, இப்படி வார வாரம் பண்ணிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
இங்க பாரு, என்னால ஒன்றும் பண்ண முடியாது. ஐயா எஃப்ஐஆர் போட சொல்லிட்டாரு.
ஆ குமார், ஸ்டேஷனில் தான் இருக்கேன். அதெல்லாம் வழக்கம் போல பண்ணிக்கலாம். ஆ இந்த ஒரு நிமிஷம், ஐயா தான் லைனில் இருக்கார்.
லிஸ்ட் வந்துருச்சு. ஐயா டேபிள். சரிங்க.
செல்வி, ஆ நீ கூட்டிகிட்டு போ.
எனக்கா மவுண்ட் ரோட்லையா? ஆமா செல்வி, உட்காருங்க போலாம். இருங்கக்கா நான் போறேன்.
முன்னாடி போய் ஃப்ளைட்டா பிடிக்க போற? எல்லாரும் வீட்டுக்கு தானே போறோம்.
இவர் எப்படி?
ஏட்டையா, குழந்தை கூட உட்காந்துருக்காரு, என்ன கேஸ் அது?
அதுவா டிடிஆரோட தகராறு.
என்னப்பா அது, பச்சை குழந்தைய வச்சுட்டு இருக்காரு, பார்த்தா பாவமா இல்லையா? எஃப்ஐஆர் ஏதாவது போட்டிங்களா?
வேண்டாம் குமார், இது மத்திய அரசு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, தேவையில்லாம விளையாடாத, அவ்வளோதான் சொல்லுவேன்.
பா, இது போலீஸ் ஸ்டேஷனாப்பா? இங்க ஏன் பண்ண வந்தோம்?
அது நம்ம தப்பு எதுவும் பண்ணலடா. நம்ம வந்து ஒரு சின்னமா அது இந்த ட்ரெயினில் போயிட்டு இருந்தோமா, அப்போ வந்து.
ப்ளீஸ்பா, நீ சொல்லாத. நாம இங்க வந்திருக்கோம்னு எனக்கு தெரியும். நான் சொல்றேன். It's a part of the game. கடவுள் தான் நம்ம இங்க வர வச்சிருக்காரு. தெரியல? அங்க பார்.
ஏய், ஒழுக்கமா உட்கார்ப்பா.
இந்த உலகத்திலிருந்து யாரும் உயிரோடு தப்பிச் செல்ல முடியாது.
ஹலோ, போலாமா?